மூத்த முன்னோடிகளுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் இவ்வளவு நேரம் உங்களுடைய பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் பேசுகின்ற அந்த பேச்சை உரையை கேட்டீர்கள். இப்பொழுது உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற இந்த anbilmaheshpoyyamozhiயுடைய உரையும் சிறிது நேரம் கேளுங்கள் என்கின்ற என்னுடைய கோரிக்கையோடு முதலில் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் உமர் அத்தா அவர்கள் ஒரு இரண்டு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். ஒன்று பட்டா வழங்குகின்ற அந்த ஒரு கோரிக்கை, மற்றொன்று நடைபாலம் வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். முதல் கோரிக்கையாக இருக்கின்ற அவர் கேட்ட இந்த பட்டாவோடு தான் நான் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கேன் என்பதை முதலில் சொல்லி, அதை நம்முடைய நகர கழக செயலர் மூலமாக நம்முடைய அண்ணன் உமர் அத்தா அவர்களிடம் வழங்குவதிலே நான் பெருமையாக கருதுகிறேன். அவரை நான் மேடைக்கு அழைக்கின்றேன். தொடர்ந்து உமர் அத்தா மட்டுமல்ல, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், நம்முடைய நகரமன்றத்தினுடைய தலைவர்கள் என்று பல பகுதிக்கு இது போன்று நம்முடைய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்ற இந்த பட்டா பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போன்று இங்கே அண்ணன் அவர்கள் பேசியது போல அதற்கு சம்பந்தமான அதிகாரம் நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா வெறும் உமராத்தாக்கு மட்டும் கொடுத்துட்டீங்க, எங்க பகுதிக்குள்ள எப்போ கொடுப்பீங்கன்னு நீங்க உங்க கேட்பது எனக்கு புரிகின்றது. கவலைப்பட வேண்டாம். மிக விரைவில் அதையும் வழங்குகின்ற அந்த பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து அடுத்த ஆண்டுதானே நாடாளுமன்ற தேர்தல், அதற்கான கூட்டத்தை ஏன் இப்பொழுதே நாம் தொடங்க வேண்டும் என்கின்ற உங்களுடைய கேள்விகள் எனக்கு புரிகின்றது. அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் என்று சொன்னாலும் இங்கே உரையாற்றியவர்களாக இருந்தாலும் சரி, உரையாற்றி சென்றிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அண்ணா அவர்கள் சொன்னது போல ஒரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு ஒன்றிய அரசை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற அந்த பாசிச பாரதிய ஜனதாவை நாம் தூக்கி எறிய வேண்டும். நாம் அனைவருமே அது என்ன மதம் என்ன சாதி என்றெல்லாம் பார்க்காமல் அனைவரும் ஒன்று, அனைவரும் சமம் என்று இன்றைக்கு நாம் எல்லாம் பழகி கொண்டிருக்கின்றோம். அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கைகளாக இன்றைக்கு நாம் எல்லாம் பழகி கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு எப்படி வேட்டு வைக்க வேண்டும், இவர்களை பிரித்தால் தான் நாம் நாடாள முடியும் என்கின்ற அளவுக்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு என்பது நம் மீது அது போன்ற பல்வேறு சுமைகளை இன்றைக்கு சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றியத்தில் இருக்கின்றவர்கள் நம்மளை எதிர்த்து பேசலாம், அது கொள்கை ரீதியாக இந்த திராவிட இனம் எங்கே வளர்ந்துவிடப் போகின்றதோ என்ற வகையிலே அவங்க நமக்கு எதிர்த்து பேசலாம், எதிர்த்து குரல் கொடுக்கலாம்.
ஏன் இங்கே இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் நமக்கு எதிர்த்து பல விமர்சனங்களை வைக்கலாம், அது எதிர்க்கட்சி வேலை, அப்படிதான் செய்ய வேண்டும். ஆனால் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற நமக்கு கீழே இருக்கின்ற ஒரு ஆளுநர், அந்த ஆளுநர் ஒரு எதிர்க்கட்சியை தலைவரை போன்று இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது முதலமைச்சர் கொண்டு வருகின்ற தீர்மானம், முதலமைச்சர் என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினர் நாங்களாக இருந்தாலும் நகரமன்ற தலைவர் போன்றவர்கள்லாம் நீங்க எங்களுக்கு கொடுத்த பொறுப்பு. இன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாவது முறையாக உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றிருக்கேன் என்று சொன்னால் உங்கள் அனைவரும் சார்பாக உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கின்ற பணி தான் என்னுடைய பணியாக இருக்க வேண்டும். ஆக அந்த பணியின் ஒரு தீர்மானத்தை நாம் கொண்டு வருகின்றோம். உதாரணத்திற்கு இணைய வழியாக விளையாடுகின்ற சூதாட்டம், இந்த சூதாட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை அனைவரும் சேர்ந்து கொண்டு வருகிறோம் என்று சொன்னால் ஆளுநர் அது கையெழுத்து போட மாட்டேங்கிறார். ஆக இன்றைக்கு அதை மீறி இன்றைக்கு நாம் நம்முடைய குரலை உயர்த்தியதன் காரணமாக இன்றைக்கு அவர் கையெழுத்திட்டு இருக்கார் என்று சொன்னால், நாம என்ன தீர்மானம் கொடுக்கிறோமோ அந்த தீர்மானத்தை கையெழுத்து போடுறதுதான் அவரோட வேலை. ஆனால் அவர் அதுக்கு மாறாக என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த இணையவழியின் மூலமாக நடைபெறுகின்ற சூதாட்டத்தினுடைய உரிமையாளர் யாரோ அவங்களெல்லாம் அழைச்சு பேசுறார். நாம பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்காக குரல் கொடுக்கிறோம். நம்மளை கூப்பிட்டு பேசி உடனடியாக அதுக்கு ஒப்புதல் தர வேண்டிய அவர் அதை விட்டு விட்டு உரிமையாளர் யாரோ அவங்களாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாருன்னா அது என்ன அர்த்தம்? என்ன காரணத்துக்காக அவர்களை அழைத்து பேசுகிறார்? ஆக இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்கிற வகையில் நான் சொல்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஏறத்தாழ 15, 16 இது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அந்த கோப்புகள் அங்கே தேங்கியே கிடந்து கொண்டிருக்கின்றது. ஆக இதற்கெல்லாம் யார் காரணம்? ஆளுநர் காரணமா, அல்லது ஆளுநரை நிர்ணயிக்கின்ற அந்த ஒன்றிய அரசை பாரதிய ஜனதாவை சார்ந்திருக்கின்ற அவர்கள் காரணமா என்று பார்க்கும் பொழுது நாம் உரிமையோடு வாழ வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும். நீங்க எதுக்கு ஓட்டு போட்டு எங்களை அனுப்பிச்சீங்களோ அந்த திட்டம்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு நல்ல கூட்டாட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால், ஒன்றியத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்திருக்கின்றவர்கள் அதை ஆளும் பொழுது இங்கே நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்தை ஒவ்வொன்றுக்கும் ஒப்புதல் அளிக்கப்படும், அதிகப்படியான நிதிகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இசைவு தெரிவிக்கின்ற ஒரு அரசாங்கம் ஒன்றியத்தில் அமைய வேண்டும். அதற்கான கருத்துக்களை பதிய வைக்கின்ற கூட்டமாகத்தான் இன்றைக்கு நடைபெறுகின்ற இது போன்ற செயலர் கூட்டத்திலே மற்ற மாவட்ட கழகத்துடைய செயலர்களையும் அழைத்து அந்த மாவட்டத்தில் அவர்களுடைய கருத்துக்கள் என்ன நிலவி கொண்டிருக்கின்றது அதை எங்களோட மக்களிடம் பேசுங்கள், எங்க மக்கள் என்ன எடுத்து சொல்லுகிறார்கள் அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு உங்க மாவட்டத்தில் நீங்கள் பேசுங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்ட கழக செயலும் ஒரே கருத்தோடு இருக்கும் பொழுதுதான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அடிக்கடி சொல்லுகின்ற அந்த வாக்கு என்பது நாடும் நமதே 40ம் நமதே என்பதை நாம் நிறைவேற்றி காட்ட முடியும் என்பதற்காகத்தான் ஒரு புதிய முயற்சியாக இந்த முயற்சியை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம்.
உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய நகரமன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் காயம் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், ஒரு அங்கன்வாடி வந்ததாக இருந்தாலும் சரி, இங்கே ஒரு மருத்துவமனை வந்ததாக இருந்தாலும் சரி, இங்கே இந்த பகுதியுடைய எண்ணற்ற திட்டங்கள், கூட்டு குடிநீர் திட்டம் போன்ற அந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை பற்றி இங்கே சொன்னார்கள். திருவெறும்பூராக இருந்தாலும் கூத்தைப்பாறாக இருந்தாலும் தூவாக்குடியாக இருந்தாலும் இதெல்லாம் இணைக்கின்ற அன்றைக்கு kalaignar கொண்டு வந்த அந்த திட்டத்தின் மூலமாகத்தான் இன்றைக்கும் நாம் நமக்கான அந்த நீர் கிடைக்கின்றது என்று சொல்லினார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏன் உங்களுடைய ஆதரவோடு 2 முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக நான் இங்கே பொறுப்பேற்றிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அண்ணன் காயம்பவர்கள்ட்ட நான் அடிக்கடி பல கூட்டங்களை சொல்றதுதான், துவாக்குடி நகரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் எம்எல்ஏ. ஏன்னா அவர் தான் இந்த மக்களுக்கு என்னென்ன தேவை, ஒவ்வொரு பகுதியை சார்ந்த மக்கள் நான் ஓட்டு கேட்க போகும்போது சரி, அங்கே இருக்கின்ற அந்த பெண்மணிகள் பேசும்பொழுதும் அங்கே இருக்கின்ற சகோதரர்கள் பேசும்போது அது உரிமையோடு இதை நான் செஞ்சு கொடுத்தோமா இல்லையா, இதுதானே நீ கேட்டிருக்க, அதையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், அதுக்கு நான் பொறுப்பு என்று அவர் சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு ஒரு இணக்கத்தோடு அவராக இருந்தாலும் அவர் கீழ் பணியாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களாக இருந்தாலும் இன்றைக்கு உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றிருக்கின்ற நம்முடைய உறுப்பினர்கள், மன்றத்தினுடைய நகரமன்றத்தினுடைய உறுப்பினர்களாக இருந்தாலும் இதெல்லாம் எப்படி செய்கிறார்கள், அந்த மன்றத்திலே மன்ற கூட்டம் நடக்கும்போது எப்படிப்பட்ட தீர்மானத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும், முதல்ல இந்த மக்களுடைய இந்த கோரிக்கைக்கு முதல்ல நம்ம செவி சாய்ப்போம், முதல்ல இதை செஞ்சு முடிப்போம், அடுத்து இதை செய்வோம் என்கிற அந்த திட்டமிடல். சும்மா நானும் போனேன் நகரமன்றத்தினராக உட்கார்ந்துட்டு வந்தேன்ட்டு இல்லாமல் நம்மளை வெற்றி பெற செய்ய வச்ச மக்கள் நாளைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் சட்டமன்ற வேட்பாளர் ஒருவரை இங்கே அறிமுகப்படுத்தும் பொழுது அவரை அழைத்து கொண்டு நாம் ஓட்டு கேட்க போகும் பொழுது உரிமையோடு ஓட்டு கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நகர்மன்றத்தினுடைய தலைவரை நீங்கள் எல்லாம் பெற்றிருக்கின்றீர்கள். என்னுடைய வேலை சுலபம். ஏன்னா அவர் வந்து ஒன்று சொன்னார்னா அடுத்த நிமிஷம் முதல்ல அவர் என்ன கேட்கிறார் அதை செஞ்சு கொடுங்கப்பான்னு நான் சொல்றதுக்கு காரணம் அது மக்களுக்கான உண்மையான சேவையாக இருக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கை, நான் அவர் மீது வைக்கின்ற நம்பிக்கை, அவர் அவர் கீழ் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நகரமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் மீது வைக்கின்ற நம்பிக்கை, அந்த உறுப்பினர்கள் உங்கள் மீது வைக்கின்ற நம்பிக்கை, இது எல்லாம் சேர்த்து நம்பிக்கை என்கின்ற அந்த சங்கிலியால் நாம் எல்லாம் பிணைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆக இந்த நம்பிக்கையை காக்கக்கூடிய விதமாக எங்களை இங்கே நாங்கள் மேலே நாங்கள் அமைச்சர்களாக, சட்டமன்ற உறுப்பினராக, நகரமன்றத்தினுடைய தலைவராக நாங்கள் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு சொன்னா எங்களை உட்கார வைத்த முதலாளிகள் எதிரே அமர்ந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் தான், உங்களுக்கான வேலைக்காரர்கள் தான் நாங்கள். ஆக இங்கே நாங்கள் பேசியும் பொழுது இதை செய்திருக்கிறோம் அதை செய்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக உங்க எல்லாத்துடைய பிரச்சனையும் தீர்த்து வைத்து விட்டோமா என்று சொன்னால் இல்லை, இன்னும் செய்ய வேண்டியது அதிகம் இருக்கின்றது. அதை செய்ய வேண்டியதான் எங்களுடைய கடமை. ஆக நிதி நிலைமைக்கேற்ப அது ஒவ்வொன்றும், அது சாலை வசதியாக இருந்தாலும் சரி, குடிநீர் வசதியாக இருந்தாலும் சரி, தெருவிளக்காக இருந்தாலும் சரி, பட்டா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஓஏபியாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டிய அந்த கடமை எங்களுக்கு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை நாங்கள் படிப்படியாக செய்து கொடுப்போம். இங்கே பேசிய நம்முடைய வட்டக்கழகத்துடைய செயலர் ஆனால் இளங்கோவன் பேசும்போது இந்த உரிமை தொகை பற்றி சொன்னார். உடனடியாக நீங்க வந்து அதை வழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. நம்ம காயம்பண்ண கூட என்கிட்ட விளையாட்டா சொன்னார், ஏன் இளங்கோவன் வெளிநாட்டுல வந்துடுறாரா நேரம் அப்படின்னு கூட கேட்டாரு. ஏனென்றால் நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டை முதலமைச்சர் மிக தெளிவாக அதை இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாரு.
வருகின்ற செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நம்முடைய அறிவாசான் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளிலிருந்து ஒவ்வொரு நம்முடைய குடும்ப அட்டைதாரர்களுக்கும் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கப்படும் என்கிற அறிவிப்பை அவர் வழங்கியிருக்கின்றார். கவலைப்பட வேண்டாம். அதிலிருந்து தொடர்ந்து, ஏன்னா இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு எப்போ பொறுப்பேற்றுக்கிட்டாரோ அங்கிருந்து நேராக கோட்டைக்கு போய் போட்ட முதல் கையெழுத்து எங்களுடைய பெண்கள் எல்லாம் பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டுங்கிறதா அவர் போட்ட முதல் கையெழுத்து. இப்படி தொடர்ந்து பெண்களுக்கான உங்களுக்கான ஒரு ஆட்சி தான் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி. என்னதான் எங்களுடைய செயல்வீரர்கள் தொடர்ந்து பணியாற்றுகிறார்கள், தொடர்ந்து தேர்தல் பணியிலே பணியாற்றுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவங்க எங்களால் முடிஞ்சது என்ன, தெருவோரமா நேராக எங்களை ஓட்டு போடுங்க கேட்டுட்டு போவோம். ஆனா பெண்கள் நீங்க தான் எங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சார பீரங்கிகள். ஒரு அரசாங்கத்துடைய திட்டத்தை அடுப்பங்கரை வரைக்கும் சென்று சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் உங்கள் அனைவருக்கும் உண்டு என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்களை நம்பி இன்றைக்கு நாங்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே 2024 நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதமராக வர வேண்டும் என்ற அளவுக்கு நம்முடைய உழைப்பை நாம் செலுத்த வேண்டும். அதே போன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் அவர்கள் இங்கே யார் Trichy நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக அறிவிக்கிறாரோ அந்த வேட்பாளரை வெறும் வேட்பாளராக நாம் பார்க்கக்கூடாது. நிற்பது நம்முடைய முத்தமிழர் kalaignar, நிற்பது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் என்கிற வகையிலே அவருக்கான அந்த வாக்குகளை சேகரிக்கிற பணியில் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்கு உறுதியேற்கக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் அமைய வேண்டும். இங்கே வருகை தந்திருக்கின்ற பெண்கள் எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. அதை தொடர்ந்து எங்களுடைய மன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் எங்களுடைய நகரமன்றத்துடைய தலைவர் மூலமாக அதை செய்து காட்டுவதுதான் என்னுடைய தலையாய கடமையாக இருக்கும் என்று சொல்லி, 2 முறை எப்படி எனக்கு நீங்கள் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்களோ உங்கள் வீட்டு பிள்ளையாக, அதே போன்று வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் நம்முடைய முதலமைச்சர் யாரை விரல் காட்டுகிறாரோ அந்த வேட்பாளரை வெற்றி செய்வதற்கு முழுமையான உங்களுடைய ஆதரவை நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று சொல்லி நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக துவாக்குடி நகராட்சி பகுதியை சார்ந்திருக்கின்ற இந்த பகுதியில் பதிவான வாக்குகள் 17,861 வாக்குகள். அதில் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 9,781 வாக்குகள். நம்மை எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் வெறும் 3,300 வாக்குகள் தான். அதே போன்று நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் 18,117 வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பதிவாயிருக்கின்றது. உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றிருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த anbilmaheshpoyyamozhi பெற்ற வாக்குகள் 9,016 வாக்குகள். என்னை எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் வெறும் 5,000 வாக்குகள் தான். ஆக அடுத்த ஆண்டு நடைபெற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி கடந்த 2019 54% நாம் பெற்றிருக்கின்றோமோ, அடுத்த ஆண்டு நடைபெற நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற வேட்பாளர் நிற்பவர் 80% தாண்டி அவர் பெறுகின்ற வண்ணம் உங்களுடைய உழைப்பை நீங்கள் செலுத்துங்கள், செலுத்துங்கள், செலுத்துங்கள் என்று கேட்டு நல்ல ஒரு செயல்வீரர் கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற நகரமன்றத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.